அன்பார்ந்த global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இது global நூலகத்துடைய ஒரு ஹொட்டான news. இன்று காசாவில் ரஃபாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு செய்தி. செய்தி என்னென்று சொன்னா, Rafah நகரத்தில் கிழக்கு பகுதியில் இஸ்ரேலிய படை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வார நேரத்தில் அங்கே இருந்த சில கட்டிடங்கள் எல்லாம் சோதனையிடுறாங்க. அங்கே இருந்த உடைந்த கட்டிடங்களுக்குள்ள யாருமே இல்லை. அவ்வாறு இருக்கும் போது இஸ்ரேலிய ராணுவம் அந்த உடைந்த கட்டிடங்கள் சிலவற்றை தாண்டி செல்லும் போது அந்த கட்டிடத்துக்குள்ள யாரோ மறுபடி வந்து போற மாதிரி ஒரு காட்சி ஒன்று இஸ்ரேலிய ராணுவத்துக்கு விளங்குது. அதாவது ஹமாஸ் போராளிகள் வந்து போறார்கள். அதாவது ஹமாஸ் போராளிகள் வீட்டுக்குள்ள காணப்படுற சுரங்கப்பாதை வழியாக உள்ளே வந்து ரஃபாவில் முன்னேறி போற இஸ்ரேல் ராணுவத்தை சற்று அந்த ஹமாஸ் வந்து போன உடைந்த வீடுகளை நோக்கி மறுபடியும் பார்க்க செய்ய வேண்டும் என்பதற்காக ஹமாஸ் குழுவினர் அந்த வீட்டிலிருந்து திடீரென்று முன்னேறும் இஸ்ரேலிய ராணுவத்தை நோக்கி 2-3 துப்பாக்கி வேட்டுகளை வைக்கிறாங்க. உடனே முன்னேறிய ராணுவம் மீண்டும் அந்த கட்டிடத்தை பார்க்கிறாங்க. ஆஹா, காசா போராளிகள் இங்கே தான் இருக்கின்றார்கள் என்று மறுபடியும் அந்த கட்டிடத்தை சுற்றி வளைத்துக் கொண்டு ஒரு பெரிய பெட்டாலியன் குரூப் அந்த கட்டிடத்துக்குள் நுழைகின்றது. இதெல்லாம் ஹமாசுடைய திட்டமிடல் என்று புரியாத இந்த மோட இஸ்ரேலிய ராணுவம் ஏற்கனவே சோதனையிட்டு சென்ற அந்த கட்டிடத்தை ஹமாஸ் வந்து போவதை கண்டு மறுபடியும் உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக செல்கின்றார்கள். அவங்கள கையும் காலுமா பிடிப்போம் என்று சொல்லி அந்த கட்டிடத்தை நோக்கி ஓடி வராங்க. யாரு? இஸ்ரேலிய ராணுவம். ஆனால் இந்த ஹமாஸ் என்ன செஞ்சது? தந்திரோபாய நடவடிக்கையாக அந்த கட்டிடத்திலிருந்து வேகமாக வெளியே ஓடி போறாங்க. இதனை பார்த்த இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்யறாங்க. ஆனால் ஒரு சில நிமிடங்கள் போகும்போது ஹமாஸ் அங்கு காணப்படுற மணல் புட்டிகளை தாண்டி மறைந்து போறாங்க. இதெல்லாம் ஹமாஸுடைய ஒரு திட்டமிட்ட ஒரு பின்வாங்கல் என்பது கூட இவ்வளவு அனுபவம் வாய்ந்த இஸ்ரேல் படைக்கு அறிவு மங்கலானது. பிறகு என்ன நடந்துக்கிறது சொன்னால், இஸ்ரேல் ராணுவம் அந்த இடத்துல போய் பலமான சோதனை நடத்துகிறாங்க. நிச்சயமாக இந்த கட்டிடத்துக்குள்ள பெரிய சுரங்க பாதைகள் ஏதாவது இருக்கும் அல்லது ஹமாஸுடைய முக்கிய திட்டமிடல் பிரிவுகள் ஆயுதங்கள் இருக்கும் என்று இந்த இஸ்ரேலிய படை நினைச்சு கொண்டு போச்சுது. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. அங்கு போய் இஸ்ரேல் ராணுவம் கண்டது காலடி சுவடுகளும் வெட்டப்பட்ட கம்பி துண்டுகளும் அங்கே காணப்பட்டிருக்குது. இதுல இருந்து அவங்க என்ன யூகிச்சாங்கடா, இங்கே ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் யூகிச்சுக்கிறாங்க. இவ்வாறு கொஞ்ச நேரம் போற நேரத்துல வெளியே இருந்த ராணுவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்டிடங்களுக்குள்ள வந்து உள்ளால நுழையிற நேரத்துல ஒரு பெரிய வெடிப்பு ஒன்று நிகழுது. அந்த வெடிப்பால கட்டிட வாயில்கள் இடிஞ்சு மூடப்படுவது, அதாவது வாயில்கள்ல குண்டு வைக்கப்பட்டிருக்குது. இதனால பில்டிங் இடிஞ்சு அந்த கட்டிடத்துக்குள்ள இருந்து வெளியாகும் வழிகள் எல்லாம் இடிபாடுகளால் மூடப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆயுதம் ஏந்திய பல பாலஸ்தீனிய வீரர்கள் முழு கட்டிடத்தையும் சுற்றி வளைத்து விட்டார்கள். இஸ்ரேல் படை கட்டிடத்துக்குள் மேல் தளங்களில் சிக்கி வெளியே போக வழி இல்லாம கதர்னதும் ஓக்கி டோக்கி எடுத்து உதவிக்கு வாங்க உதவிக்கு வாங்கன்னு சொல்லி ஏனைய படைகளை சத்தமிட்டு அழுது அழுது அழைக்கிறது இஸ்ரேலிய படை. இந்த செய்தி இஸ்ரேலுக்குள்ள வைரலா பரவுது. ஹமாஸ் அதிக அரபு ஊடகங்களுக்கு இந்த செய்தியை பரப்பி விட்டாங்க. பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா, சுத்தி வளைச்சு உள்ளால இருந்த அனைத்து இஸ்ரேலிய ராணுவ சிப்பாய்களையும் ஹமாஸ் ராணுவம் முடிவு கட்டிவிட்டார்கள். யாரையும் கைது செய்யவில்லை. உள்ளே இருந்த அனைவரும் ஹமாஸினால் கொல்லப்பட்டார்கள். ஏன் கைது செஞ்சுக்கலாமே என்று யோசிச்சா அதற்கு காரணம், உள்ளே இருந்து எதிர்த்தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் செஞ்சதால அவங்களை குறுகிய நேரத்துக்குள்ள கைது செய்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஹமாஸுக்கு இருக்காத காரணத்தால் அவ்வளோ பேர் மீதும் துப்பாக்கி வேட்டு நிறைவேற்றப்பட்டது என்று காசா தரப்பிலிருந்து செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிறகு இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டது, உண்மையிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என்று. இந்த மாதம் மாத்திரம் சுமார் 25க்கு மேற்பட்ட, அதாவது இன்று நடந்த சம்பவம் இல்லாமல் 25க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவங்கள் பல்வேறு தாக்குதல்களில் கொல்லப்பட்டதா இந்த செய்தி குறிப்பிடுது. இது மாத்திரம் இல்லாம இஸ்ரேல் ராணுவத்துடைய கான் யூனுஸ், Rafah போன்ற இடங்களில் உள்ள ராணுவ தளங்களும் மிக கடுமையான சேதத்துக்கு உள்ளாகினதா செய்திகள் வெளிவருகின்றது. இந்த வகையில இதுக்கு பதிலடி, அதாவது வீட்டுக்குள்ள மாட்டிக்கொண்டு நோண்டியாகணுமே, அதற்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி இந்த இஸ்ரேல் ராணுவம் கான் யூனுஸ் மற்றும் வடக்கு காசா பகுதிகளில் பொதுமக்கள் மீது கடுமையான தாக்குதல்கள் செஞ்சதா செய்தி வருது. கோழை ராணுவத்துக்கு இதை விட சிறந்த உதாரணம் இல்லை. துணிச்சல் இல்லாதவங்க, இன்னொரு மாதிரி சொன்னா முதுகெலும்பு இல்லாதவங்க அடி வாங்கிட்டோமே என்று சொல்லி அதை பழி தீர்க்கிறதுக்காக காசாவுடைய பெண்களையும் குழந்தைகளையும் கொண்டு சந்தோஷம் அடைந்து கொள்கிறான். இந்த வகையில ஒரு இடத்துல நடந்த கோபத்தை பொதுமக்கள் மீது வீசி திருப்தி அடைகிறவங்களா இந்த இஸ்ரேல் காணப்படுது. அதுக்கு அடுத்தபடியா அமெரிக்கா காணப்படுது. இந்த வகையில இஸ்ரேலிய பிரதமர் இதுக்கு ஏதாவது கண்டனம் தெரிவிப்பார்னு பார்த்தா, இதே சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது பிரதமர் நெத்தன்யாகு தன்னுடைய மனைவியை அரசியலில் சேர்ப்பதற்காக எந்தவித கவலையும் இல்லாம பேசி வரார் என்று சொல்லி இஸ்ரேலிய மக்கள் கடுமையாக இந்த நெத்தன்யாகுவை திட்டி வருவதாக இந்த ஊடகங்கள் தெரிவிக்கின்றது.